முதல் தேர்தல்லையே பலே கூட்டணி. விஜய் எடுத்த அதிரடி மூவ். பதற்றத்துல தமிழக அரசியல் களம். தமிழ் திரைப்படத்துறையில உச்ச நடிகரா சிறந்து விளங்கிட்டு வந்த நடிகர் விஜய் தொடர்ச்சியா பல்வேறு சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல நடிச்சு முன்னணி நடிகர் அப்படிங்கிற இடத்தை தக்க வச்சிருக்காரு. தமிழ் சினிமாவோட டாப் நடிகரா அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அப்படின்னு தனக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களை வாங்கி சிறப்பா இருந்துட்டு வராரு. இப்படியான சமயத்துல யாருமே எதிர்பார்க்காத வகையில விஜயோட அரசியல் பிரவேசம் திடீர்னு ஆரம்பிச்சது. இதுக்காக அவரு தன்னோட விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமா மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செஞ்சு அரசியல்ல அடித்தளம் போட ஆரம்பிச்சாரு. அதாவது 10 அப்புறம் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கிறது, அப்புறம் விலையில்லா விருந்தகம் மாதிரியான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மக்களுக்காக தேடி தேடி செஞ்சு மக்களோட கவனத்தை ஈர்த்தாரு. அதுக்கப்புறமா அரசியல்ல இறங்க போறத மறைமுகமா அறிவிச்சிட்டு வந்தாரு. இதுக்கிடையில திடீர்னு போன பிப்ரவரி மாசம் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல புதிய கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா விஜய்க்கு இருக்கிற பல கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அதோட விஜய் தன்னோட மக்கள் இயக்கத்தின் மூலமா, தன்னோட ரசிகர்களின் மூலமா மக்களுக்கு தொடர்ச்சியா நலத்திட்ட உதவிகளை Tamizhakam எல்லாம் செஞ்சுட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. விஜயோட இந்த அரசியல் பிரவேசம் ஆளும் கட்சி நிறைய ஆட வச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவரோட அரசியல் பிரவேசத்தை ஆரவாரத்தோட வரவேற்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரான விஜய் தன்னோட மேனேஜரான புஸ்ஸி ஆனந்த் கூட இணைஞ்சு அரசியல் கட்சிகளையும் அதோட வேலைகளையும் செஞ்சுட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது. இதுக்கிடையில வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய விஜய் படத்தோட படப்பிடிப்புகள்ல மும்முரமா இறங்கி நடிச்சு முடிச்சுட்டு கடைசியா ஒரு படத்தோட தன்னோட திரைப்பயணத்தை முடிச்சுக்க இருக்காராம். முழு வீச்சுல அரசியல்ல இறங்க காத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கிடையில வரக்கூடிய ஜூன் 22ஆம் தேதி விஜய் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறாரு. அதுக்கு முன்னாடி ஜூன் 18ஆம் தேதி கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. இந்த கூட்டத்துல பல எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில நடிகர் விஜயோட டிவிகே கட்சி தன்னுடைய முதல் தேர்தல்லையே கூட்டணி அமைச்சு தேர்தல் களம் காண இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி வைரலாயிட்டு வருது. அதுபடி நாம் தமிழர், காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் அப்படின்னு பிரம்மாண்டமான கூட்டணியோட அரசியல் களம் காண இருக்கு. இதுல குறிப்பிடும்படியா நாம் தமிழர் கட்சி முதல் முறையா கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க இருக்கு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் தவிர மத்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே இப்போதைக்கு தமிழக ஆளும் கட்சியோட ஆதரவு கட்சிகள் அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது.